மீண்டும் ஒரு விளையாடிதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மகளிருக்கான உலக கிண்ண போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இலங்கை மற்றும் இந்திய நாடுகளிலே. அந்த வகையில் இன்றைய தினத்தில் 10வது போட்டியாக நடைபெற்றது. 2 போட்டிகள் பங்கேற்று 2 வெற்றிகளுடன் 4 புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கின்ற இந்திய அணியும் 2 போட்டிகளில் பங்கேற்று ஒரு போட்டியில் தோல்வி, ஒரு போட்டியில் வெற்றி அடங்கலாக 2 புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தை பிடித்திருந்த தென்னாப்பிரிக்காவுக்குடையான போட்டி ஆரம்பமாயிருந்தது விசாகப்பட்டினத்திலே. ஆகவே நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியை பொறுத்தவரை தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்தியா ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனை பிரத்திகா ராகுல் மற்றும் ஸ்மிருதி மந்தானுடைய சிறப்பான ஒரு இணைப்பாட்டம் வலு சேர்த்திருந்தது இந்திய அணியை பொறுத்தவரையில். அந்த வகையில் ஆரம்ப விக்கெட்டுக்காக 55 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்த 62 பந்துகளிலே இதில் ஸ்மிருதி மந்தானா 4 ஓட்டம் 1, 6 ஓட்டம் 1 23 ஓட்டங்களும் ஆட்டம் இழக்க, அதன் பின்னதாக பிரத்திகா ராவல் 4 ஓட்டங்கள் 5 ஓட்டங்கள் 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மந்தானா ஆட்டம் இழந்தை தொடர்ந்து அடுத்து ஹர்லின் டியோல் 4 ஓட்டங்களுக்கு 4 ஓட்டம் 1 இடங்களாக 13 ஓட்டங்கள், ஹர்மன்பிரீத் கவுர் அணியின் தலைவி 9 ஓட்டங்கள், ஜெமிமா ரோட்ரிச் 0 என அடுத்தடுத்து ஆட்டம் இழந்த வேளை தீப்தி சர்மாவும் ஆட்டம் இழந்த 4 ஓட்டங்களோடு. அதன் பின்னதாக 26 ஓவர்களிலே மொத்தமாக 102 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து தத்தளித்திருந்த வேளையில் சிறந்த ஒரு இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். இந்திய அணியின் பெண் தோனியாக வர்ணிக்கப்படுகின்ற ரிச்சா கோஸ் இன்றைய தினத்தில் அணிக்கு வலு சேர்த்திருந்தார். அஞ்சோத் கவுரோடு இணைந்த 52 ஓட்டங்கள் 7வது விக்கெட்டுக்காக ஒரு சிறந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். அமன்ஜோத் 4 ஓட்டங்கள் 1 இடங்கள் 13 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்ததார். ரிச்சா கோஸ் ஒரு முனையில் தோனியை போன்று சிறப்பான ஒரு அதிரடி ஆட்டத்தை காண்பித்திருந்தார். பெண் தோனியாகவே இன்றைய தினத்தில் மாறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 8வது விக்கெட்டுக்காக ரிச்சா கோஸ் மற்றும் ஸ்னேகா ராணா ஆகிய இருவருக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 8வது விக்கெட்டுக்காக 53 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு 88 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதிகப்படியான ஒரு சிறப்பான அதிரடியான இணைப்பாட்டமாக இருந்தது இந்த போட்டியை பொறுத்தவரையிலே. ரிச்சா கோஸ் ஒரு சிறப்பான துடுப்பாட்டத்தை காண்பித்து 77 பந்துகள் 4 ஓட்டங்கள் 11, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 94 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அரை சதத்தை தவறவிட்டிருந்தார். இறுதி நேரத்தில் ஆட்டம் இழந்திருந்தார். 76, 83 ஆகிய ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் பிடியெடுப்புகளை விட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி. அதன் அடிப்படையில் ஸ்னேகரானா பெண் ஜடேஜாவாக ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை காண்பித்த 24 பந்துகள் 4 ஓட்டங்கள் 6 இடங்கள் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக 49.5 பந்து வீச்சில் 251 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது குறிப்பிட்டது. 26 ஓவர்களிலே 102 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த 6 விக்கெட்டுகளை இழந்து தடும் அந்த வழக்கில் இறுதியாக 24 ஓவர்களை எதிர்கொண்டு 4 விக்கெட்டுகளை மாற்றும் 149 ஓட்டங்களை இந்திய மகளிர் அணி வலு சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி பந்து வீச்சை பொறுத்தவரை ஷான் ட்ராயின் 3 விக்கெட்டுகள், கேப் மற்றும் டி கிளாக் மலாப்பா தலா 2 விக்கெட்டுகளையும் டுமி ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்க மகளிர் அணி பொறுத்தவரை 252 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த வழக்கில் 19.4 பந்துகள் வீசப்பட்டுள்ள 81 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆறாவது விக்கெட்டுக்காக சிறப்பான இணைப்பாட்டம் இருந்தால் வால்வர்ட் ட்ராயின் ஆகிய இருவரும் அணியின் தலைவி ஹால்வர்ட் ஆட்டம் சிறப்பானதாக அமைந்திருந்தது என்று குறிப்பிட அணியின் தலைவியாக 4 ஓட்டங்கள் 8 ஓட்டங்கள் 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க ஏழாவது விக்கெட்டுக்காக டி கிளாக் மற்றும் ட்ரயன் 60 பந்துகளில் 69 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ட்ரயன் இதில் 4 ஓட்டங்கள் 5 ஓட்டங்களாக 49 ஓட்டங்களை பெற்று அரைச்சதத்தை தவறவிட்டு ஆட்டம் இழந்திருந்தார். எட்டாவது விக்கெட்டாக டி கிளாக் மற்றும் காக்கா 18 பந்துகளில் 4 ஓட்டம் 41 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தமை இந்தியாவுக்கு மிகவும் சவாலானதாக இருந்தது. இதில் டி கிளாக் ஆட்டம் இழக்காத 4 ஓட்டங்கள் 8 அடங்களாக 6 ஓட்டங்கள் 5 அடங்களாகும் 54 பந்துகளில் 84 ஓட்டங்கள் சேர்த்திருந்தார். காக்கா ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் 48.5 பந்து வச்சு 252 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட 7 விக்கெட்டுகள் இழந்து 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் பரபரப்புக்கு மத்தியிலே தென்னாப்பிரிக்க மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்திய மகளிர் அணியை பொறுத்தவரை சிறப்பான ஆரம்பத்தை பந்துவீச்சு வழங்கியிருந்தார். இறுதி நேரத்தில் போராடி தோற்றிருந்தார்கள். கவுட் மற்றும் ஸ்னேகா ராணா தலா 2 விக்கெட்டுகள், அமன்ஜோத் கவுர், ஸ்ரீ சரணி மற்றும் தீப்தி சர்மா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் தோல்வியடைந்த இந்திய அணியை பொறுத்த 3 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகளில் வெற்றி, ஒரு தோல்வியடைங்களை 4 புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. 0.953 என்ற அடிப்படையில் நிகர ஓட்ட அடிப்படையில். ஆகவே தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்றதற்காக 3 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகள் வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக 4 புள்ளிகளோடு தசம அடிப்படையில் சய 0.88 என்ற ரீதியில் நான்காம் இடத்தையும், ஆஸ்திரேலியா மகளிர் அணி 3 போட்டிகள் பங்கேற்று 2 போட்டிகள் வெற்றி, ஒரு போட்டி மழை காரணமாக சமநிலையில் முடிந்த வகையில் அந்த போட்டியில் ஒரு புள்ளியோடு 5 புள்ளிகளோடு இப்பொழுது முதலாம் இடத்திருக்கிறது குறிப்பிடத்தக்க புள்ளிப்பட்டியலே. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டிருந்த டி கிளாக் சிறந்த வீராங்கனைக்கான விருதை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.